வணக்கம். பதிவுத்துறை பத்திரப்பதிவு சம்பந்தமாக ஒரு முக்கியமான சுற்றறிக்கை கடிதத்தை வெளியிட்டிருக்காங்க. சரி வாங்க, அதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். கடித எண் பாருங்க 15406, நாள் பாருங்க 1/8/2024. பொருள் பாருங்க, பதிவுத்துறை ஆடிப்பெருக்கு 3/8/2024 சனிக்கிழமை மங்களகரமான நாளில் பதிவு அலுவலகங்கள் செயல்படுவதற்கு அரசால் அனுமதிக்கப்பட்டது. பதிவு அலுவலகங்களை செயல்பாட்டில் வைத்திருக்குமாறு தெரிவித்தல் தொடர்பாக அசையா சொத்து குறித்த ஆவணப்பதிவுகளை மங்களகரமான நாட்களில் மேற்கொள்ள பொதுமக்கள் விரும்புவதால் அரசு பொது விடுமுறை மற்றும் உள்ளூர் விடுமுறை நாட்களாக அறிவிக்கப்படும் சில மங்களகரமான நாட்களில் பொதுமக்களால் ஆவணப்பதிவுகள் மேற்கொள்ள பதிவு அலுவலகங்களை செயல்பாட்டில் வைத்திட பார்வை ஒன்றில் காணும் கடித வழி அரசால் ஏற்கனவே அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் தற்போது பார்வை இரண்டில் காணும் கடித வழி வரவிருக்கும் 3/8/2024 சனிக்கிழமை அன்று ஆடிப்பெருக்கு நாளில் ஆவணப்பதிவுகளை மேற்கொள்ள அரசால் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. எனவே ஆவணப்பதிவுகள் மேற்கொள்ள ஏதுவாக தமிழ்நாட்டில் அமைந்துள்ள அனைத்து பதிவு அலுவலகங்களும் அன்றைய தினத்தில் வழக்கம் போல் காலை 10 மணி முதல் ஆவணப்பதிவு முடியும் வரை செயல்பாட்டில் வைத்திடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேற்குறிப்பிடும் விடுமுறை நாளில் மேற்கொள்ளப்படும் ஆவணப்பதிவுகளுக்கு பதிவுச் சட்டம் கீழுள்ள டேபிள் ஆஃப் ஃபீஸ் இனம் 17(3) ABC கூறப்பட்டவாறு விடுமுறை நாள் ஆவணப்பதிவிற்கான கட்டணம் சேர்த்து வசூலிக்கப்பட வேண்டும் என்ற விவரம் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் அன்றைய தினம் ஸ்டார் திட்டம் சொல்லியிருக்காங்க பாருங்க. அத்திட்டப்படி அனைத்து அலுவலகங்களிலும் பதிவு பணி இணையவழி தடையின்றி நடைபெற ஏதுவாக பொதுமக்களுக்கு முன்பதிவு செய்திடும் வசதி மற்றும் அலுவலக பணியாளர்கள் பொதுமக்களுக்கான ஹெல்ப் டெஸ்க் மற்றும் ஹெல்ப்லைன் வசதி ஆகியவற்றினை எவ்வித குறைபாட்டுக்கும் இடமின்றி உடன் ஏற்படுத்திட TCS மென்பொறியாளர்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர் அப்படின்னு இந்த கடிதத்தில் சொல்லியிருக்காங்க.